Hi all. So நேற்றுக்கு வந்து மந்த்ரி மாலில் ஒரு வேலையாக போயிருந்தேன் நான். என்னோடய ஃபோனில் வந்து அந்த சார்ஜர் இது வந்து உடஞ்சி போச்சு. எனக்கு டூப்ளிகேட் வாங்கி போடுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா ஃபோனையே அது கெடுத்துரும் சில நேரத்தில். வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் ஏதாவது வந்ததுன்னா பட்டுன்னு கோவிந்தாவாக போயிடும் ஃபோனு. ஸோ அதனால் அது ஒரிஜினல் சார்ஜர் வாங்கணுன்றதுக்கோசரம் மந்திரி மால் போயிருந்தேன் நான். ஸோ அவ்வளோதான். ஆக்சுவலாக அதில் ராஜதானியில் போட்டிருந்தாப்புல ஜூன் டுவெண்ட்டி செவன்த்தோ என்னமோ நினைக்கிறேன், எயிட்டீன்த்தோ டுவெண்ட்டி செவன்த்துக்கோ அந்த மேங்கோ இது வந்து முடியறது அப்படின்னு. ஒரு மேங்கோ மீலை எக்ஸ்பெக்ட் பண்ணி போய் தான் மல்லேஸ்வரத்தில் எனக்கு ஃப்ளாப்பாக போயிடுத்து. எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை. ஆல்வேஸ் ராஜதானி ஃபுட்டுன்னு பார்த்தேன் அப்படின்னாக்கா க்ளோஸ் டு my heart. சாப்பிட்டா திணறி போய் அங்கேயே படுத்துக்கணுன்னு தான் தோணுமே தவிர எழுந்து கூட நடக்க முடியாது. பட் ஸ்டில் அந்த ராஜதானி மீல்ஸ் வந்து நம்மளை வந்து பார்த்த உடனே எங்கே போயின்னு இருக்க வா வா வான்னு கூப்பிடுவோம் நம்மளை. வேறு வழி இல்லாமல் நம்ம போயிடுவோம். இந்த Aamras வந்து out of the world. So நாங்கள் டின்னர் அங்கே முடிச்சுட்டு வந்துட்டோம் அப்படியே.